அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ பிரகன்நாயகி ஜோதிஷம் யூடியூப் சேனல் வழியாக உங்கள் ஜோதிடர் அருணாச்சல குருக்கள். நீங்கள் இந்த பதிவில் நாளை வரக்கூடிய இந்த சுக்கிரவார பிரதோஷத்தை பற்றி பார்ப்போம். வெள்ளிக்கிழமை pradhosam சேர்ந்து வர்றது ரொம்ப சிறப்பு. இந்த pradhosam இந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய முதல் pradhosam. இந்த நாளில் மாலை வேளையில் 4:30 மணி முதல் 6 மணிக்குள்ளாக சிவாலயம் சென்று சிவபெருமானிற்கு பால், தயிர், தேன் அபிஷேகத்திற்கு வாங்கி கொடுத்து vilvarchanai செய்யும்போது திருமண தடை அகலும். நீண்ட நாளாக திருமணம் கைகூடாதவர்களுக்கு வெகு விரைவில் திருமணம் கைகூடி வரும். அதே போல் ஜாதகத்தில் லக்னத்துலேயோ ஏழாம் இடத்துலையோ ketu இருக்கிறவங்க, sukran ketu இணைவு, sukran அஸ்வினி மகம் மூலம் இந்த ketu சாரம் பெற்று இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் இந்த வழிபாட்டை செய்யும்போது வெகு விரைவில் திருமணம் கைகூடும். திருமணம் ஆனவர்களுக்கு குடும்ப ஒற்றுமை மேலோங்கும், கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை அதிகரிக்கும். அதே போல் தொழில் வியாபாரங்களில் அபிவிருத்தி உண்டாகும், தரித்திரங்கள் நீங்கும், வறுமை நீங்கி குடும்பத்தில் வியாபாரத்தில் லக்ஷ்மி கடாட்சம் அதிகரிக்கும். அடுத்து ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.